தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. தற்பொழுது மதியம் பனிரெண்டு மணிக்கு இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறதுங்க. தயவு செய்து இந்த அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் முதல் வடமேற்கு வெப்பக்காற்றால அதிகமான மழை வந்து தீவிரமாக போகிறது. உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று முதல் மழை பெய்யுமா பெய்யாதா எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. மறக்காம உங்களுடைய மாவட்டம் பெயரை தெரிவிக்க வேண்டும். நான் வந்து கண்டிப்பாக ரீப்ளை கொடுப்பேன். மழை இருக்கா இல்லையா, உங்கள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்கள் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் பாருங்கள், சரிங்களா? இப்போ மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வடமேற்கு வெப்ப காற்றால் அதிகமான வெயில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம தமிழகத்தில் குறிப்பாக இந்த வட உள் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி வரைக்கும் கடுமையான ஒரு வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களை கவனமாக இருக்க வேண்டும். வட தமிழக மக்கள் கவனமாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம், அதே போல் இந்த பொன்னேரி, பழவேற்காடு, சென்னையில் கூட அதிகமான ஒரு வெப்பங்க. சித்தூர், வேலூர், குடியாத்தம், ஜோலார்பேட்டை, ஆம்பூர், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் வந்தவாசி, திண்டிவனம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர். பெரும்பாலும் இப்போ பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று நம்ம வட தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணுதுன்னா ஆந்திரா, வடக்கு ஆந்திரா, அதே போல் இந்த கர்நாடகா மாநிலம், குறிப்பாக இந்த மும்பை, மகாராஷ்டிராவில் உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் இப்போ குவிக்கப்படுகிறது. இதனால் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதே போல் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வெயிலுங்க. ஈரோடு, கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், சேலம், சின்ன சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் இந்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இப்போ அதிகமான ஒரு வெப்பம் தான். நேற்று வந்து பெரும்பாலும் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் நாற்பது டிகிரி வெப்பம் தொட்டது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் ஏகப்பட்ட மாவட்டங்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே அதிகமான வெப்பநிலை உயர்ந்துக்கிட்டு இருக்குது. இதற்கான காரணம் என்னென்னா வடமேற்கு வெப்ப காற்று, அதாவது வட இந்தியாவிலிருந்து நிலத்தில் பயணித்து வரக்கூடிய அந்த வடமேற்கு வெப்ப காற்றால் அதிகமான வெப்பநிலை இப்போ பதிவாகிட்டு இருக்கு. தயவு செய்து கவனமாக இருங்க. இன்று மட்டுமல்ல, வரும் அடுத்த ஒரு ஒரு வாரங்களுக்கு வடமேற்கு வெப்பக்காற்று வரலாம். வடமேற்கு வெப்பக்காற்று எப்பப்பெல்லாம் வருதோ அப்போ பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எந்தெந்த இடங்களுக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் நேற்று வந்து மழை மழை வந்து எதிர்பார்த்தோம். நேற்று வந்து என்ன நடந்துச்சுன்னா நான் வந்து சொல்லியிருக்கேன், போன அறிக்கையில் கூட சொன்னோம். அதாவதுங்க, காற்று வருது, வடமேற்கு வெப்பக்காற்று வருது. அதே போல் நம்ம தமிழகத்தில் மேற்கு திசை காற்றும் பாலக்காட்டு கணவாய் காற்றும் வருது. இந்த வட வடமேற்கு வெப்பக்காற்று தான் அது வந்து ஒரு மேகமாக மாறும். அதாவது அது வந்து ஒரு மழை தரக்கூடிய ஒரு மேகமாக மாறும். அது வந்து பார்த்திங்கன்னா அதை தீவிரப்படுத்தி மிகப்பெரிய மேகமாக மாற்றுவதற்கு இந்த கடல் காற்று நுழையணும். அதாவது வடமேற்கு வெப்பக்காற்று அப்படிங்கிறது எல்லா இடங்களுக்கும் அந்த வெப்பக்காற்று மழை கொடுக்காது. அது வந்து ஒரு வெப்பக்காற்று தான். ஆனால் அந்த வெப்பக்காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு முக்கியமாக கண்டிப்பாக அந்த காற்று நுழையணும். இந்த எதிர்திசை காற்று, இந்த கடல் தெற்கு காற்று, இது வந்து ஒரு ஒரு தென்றல் காற்று. ஒரு மாலை ஒரு சரியாக நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் நம்ம டெல்டா மாவட்டம் கடலோரத்தில் அப்படியே பயணிக்கும். ஸோ அந்த காற்று சேலம், வேலூர், திருச்சி மற்றும் உள் மாவட்டம் நோக்கி திரும்பணும். ஸோ அப்படி திரும்பிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த வடமேற்கிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்றை அது வந்து ஒரு மேகமாக இருக்கும். அந்த இப்போ வந்து சேலத்தில் ஒரு சிறிய மழை மேகம் இருக்குது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ திருவண்ணாமலை, ஈரோடு, திருவண்ணாமலை, அதே போல் சேலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வடமேற்கு வெப்பக்காற்று மழை மேகத்தை உருவாயிடுச்சு. அந்த மழை மேகத்தை தீவிரப்படுத்துவதற்கு என்ன பண்ணணும்னா இந்த காற்று நுழையணும். அப்போ இந்த காற்று வலுவாக நுழைந்தால் மட்டுமே திருவண்ணாமலை வரைக்கும் காற்று போகணும். அப்போ திருவண்ணாமலை இருக்கக்கூடிய மேகத்தையும் ஈரோடு, சேலம் அங்கே இருக்கக்கூடிய மேகத்தையும் குளிர்வித்து மிகப்பெரிய மேகமாக மாற்றுவதற்கு இந்த கா காற்று நுழைஞ்சால் மட்டுமே அது வந்து மிகப்பெரிய ஒரு மேகமாக அப்படியே உருவாகி அது அப்படியே மழை அப்படிங்கிறது தீவிரமான ஒரு மழையாக பதிவாகும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து சேலத்தில் மழை உருவானா அப்படியே கரூர், நாமக்கல், திண்டுக்கல், மணப்பாறை அப்படியே நோக்கி தெற்கு நோக்கி திரும்பும். ஸோ இதனால் இதாங்க காரணம். முக்கியமாக கடல் காற்று நுழைய வேண்டும், இதுதான் காரணம். கடல் காற்று நேற்று வந்து நுழையலை, நேற்று வந்து எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடந்தது பார்த்தீங்கன்னா எப்போதுமே சரியாக நேற்று முந்தானத்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் கடல் காற்று நுழைஞ்சி மழை கொடுத்தது. நேற்று வந்து சரியான நேரத்தை நுழையவில்லை. நேற்று வந்து ஆறு மணிக்கு நுழையுதுங்க. ஆறு மணிக்கு காற்று நுழைஞ்சா மழை கொடுக்காதுங்க. அதாவது மதியம் உயரக்கூடிய வெப்பம், அந்த வடமேற்கு வெப்ப காற்று மதியமே மேகத்தை உண்டு பண்ணிடும். அந்த மேகத்தை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு இந்த காற்று ஒரு அஞ்சு மணிக்குள்ள ஒரு நாலு மணிக்குள்ள நுழையணும். கண்டிப்பாக மூணு மணிக்கு நாலு மணிக்குள்ள நுழைஞ்சா ரொம்ப அதிகமான ஒரு மழை கொடுக்கும். எனவே கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நேற்று போல் நடக்காமல் இன்றைக்கி வந்து நேற்று வந்து மழை இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து நேற்றைய மழையும் இன்றைக்கு வந்து சேர்த்து பெய்யலாம். சரிங்களா, கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் இன்று வடமேற்கு வெப்பக்காற்று சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. இதனால் மழை சீக்கிரமாக கூட உருவாகலாம். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று மதியமே மழை தொடுக்கலாம் சில இடங்களில். சரிங்களா, கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லைங்க, மதியம் மழை உருவாகும் பொழுது பல்வேறு மாவட்டங்களை, குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களை மழை தொடங்கும் பொழுது ஆலங்கட்டி மழையும் பதிவாகலாம். ஆலங்கட்டி மழையும் வெளுத்து வாங்கலாம். கவனமா இருங்க.
அதே நேரத்தில் மழை பெய்யும் போது சூறாவளி காற்று மணிக்கு அறுபது முதல் எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் அதிகமான ஒரு சூறை காற்றாக இருக்கும். தயவு செய்து மழை பெய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து மழை பெய்யும் போது தவறான மு முறையில் வீடியோ எடுக்காதீங்க. தயவு செய்து நிறைய பேர் வந்து வீடியோ எடுத்து போடுறீங்க. வீடியோ எடுப்பது தவறல்ல, நீங்கள் வந்து சரியான இடத்தில் நின்று வீடியோ எடுங்க. அதாவது பாதுகாப்பான முறையில் வீடியோ எடுக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து மரத்தின் அடியில் நின்று ஒருபோதும் வீடியோ எடுக்காதீங்க. மழை வரும்பொழுது நிச்சயமாக இடி மின்னல் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே நேரத்தில் இடி மின்னல் அப்படிங்கிறது ஒரு நொடியில் உருவாகுவது. அது வந்து ஒரு எந்த ஒரு அறிகுறியுமே காட்டாது. அதாவது அந்த இடி இடிப்பதற்கு முன்னாடி எந்த ஒரு அறிகுறியும் காட்டாது. தயவு செய்து இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் திடீரென்று உருவாகும், அது வந்து யாராலும் கணிக்க முடியாது. இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் ஒரு நொடியில் சில இடங்கள்ல சில மாவட்டங்களில் மழை வந்து அமைதியாக பெய்யலாம். அமைதியாக பெய்யக்கூடிய இடங்களில் திடீரென்று மின்னல் ஏற்படலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வெப்பம் தான் அது வந்து இடி மின்னல் ஏற்படுத்தும். எனவே எல்லா மாவட்ட மக்களும் மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. ஆபத்தான முறையில் வீடியோ எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வீடியோ எடுங்க. நிறைய பேர் வந்து மரத்தின் அடியில் நின்று அது வெட்ட வெளியில் வீடியோ எடுக்கிறாங்க மழை பெய்யும் போது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு மாடியில் போய் மழை பெய்யும் போது குடையை பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறாங்க. அதெல்லாம் தவறு, சரிங்களா? நீங்கள் வந்து மழை பெய்யும் போது குடையை பிடித்து மாடிக்கு செல்வது, துணி எடுக்க செல்வது, மரத்தின் அடியில் நின்று வீடியோ எடுப்பது. தயவு செய்து மழை வரும்பொழுது எல்லாருமே வீட்டுக்குள்ளே போயிருங்க. கண்டிப்பாக மழை பெய்யும் போது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் எந்த இடத்துல மழை பெய்தாலும் நிச்சயமாக இடி மின்னல் சூறாவளி காற்று அதிகமாகவே இருக்கலாம். தயவு செய்து கவனமாக இருங்க. இப்போ வடமேற்கு வெப்பக்காற்று வந்து அதிகமான ஒரு மழையும் கொடுக்க போது அந்த மழை கொடுக்கும் நேரத்தில் அதிகமான சூறை காற்றும் அடிக்கலாம். கவனமாக இருங்க. ஸோ இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எந்தெந்த இடங்களுக்கு மழை பெய்யும், எந்தெந்த மாவட்டங்களில் மழை அதிகமாக பெய்ய போகிறது வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கர்நாடகா எல்லையோரத்தில் நேற்று வந்து மழை எதிர்பார்த்தோம், சரியாக பெய்யலை. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக பெய்யுங்க. இன்றைக்கி வந்து இந்த வடமேற்கு வெப்பக்காற்று முழுவதுமாக வந்து விட்டது. ஸோ இதனால் திருப்பதி நேற்று வந்து திருப்பதியில் மழைங்க. சித்தூருக்கும் திரு சித்தூருக்கு வடக்கு நம்ம தமிழக அந்த எல்லையோரம், அதாவது ஆந்திராவுக்கும் நம்ம தமிழக இந்த எல்லையோரத்தில் மழை பதிவானது. இன்றைக்கி வந்து அதிகமாக மழை பதிவாகலாம். திருப்பதிக்கு தெற்கு, திருப்பதிக்கும் நம்ம இந்த தமிழக எல்லையோரத்தில் மழை உருவாகலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கெல்லாம் இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை, பழவேற்காடு, பொன்னேரி, தாம்பரம் கனமழை வரலாம், வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே போல் இந்த அரக்கோணம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், வந்தவாசி, ஆரணி, மதுராந்தகம், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், திருவண்ணாமலை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. ஆம்பூர், குடியாத்தம், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், அதே போல் ஜோலார்பேட்டை, அரூர், ஆம்பூர், குடியாத்தம், திருப்பத்தூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. பரவலாக கூட பெய்யலாங்க வாய்ப்பு இருக்குது. குப்பம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் சற்று பரவலாக கூட மழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குப்பம், அதே போல் இந்த தேன்கனிக்கோட்டை, ஒசூர், தேன்கனிக்கோட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகலாம். பல்வேறு இடங்களில் பரவலாக கூட கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அதிகமாக. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். அதே போல் மேட்டூர், சேலம் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் மழை பதிவாகலாம். மழை ம மதியம் முதல் சேலம், ஆத்தூர், சின்ன சேலம், ராசிபுரம், நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா கனமழை பதிவாகலாம். நாமக்கல், கரூர், முதூர், ஈரோடு மாவட்டம் இந்த எல்லையோரத்தில் கனமழை இருக்குது. சத்தியமங்கலம், நம்பியூர், அந்தியூர் கண்டிப்பாக மழை அதிகமாக இருக்குது. நேற்றைய மழை பொழிவு இன்னைக்கு சேர்த்து பெய்யலாம், கவனமாக இருங்க. திருப்பூர் மாவட்டம், கோயமுத்தூர் மாவட்டம் சற்று பரவலாக கனமழை எதிர்பாருங்க. இன்றைக்கி வந்து மேற்கு திசை காற்று வந்து அந்த ஈரோடு இந்த கர்நாடக எல்லையோரத்தில் மழை மேகம் உருவானா அதை அந்த அப்படியே குளிர்வித்து மிகப்பெரிய ஒரு மேகமாக மாற்றலாம். எனவே திருப்பூர், கோயமுத்தூர், நம்பியூர், சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டங்கள் முழுவதும், திருப்பூர் மாவட்டம் முழுவதும் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கவனமாக இருங்க. பாலக்காடு காற்று பகுதி, பாலக்காடு கணவாயி, அதே போல் பொள்ளாச்சி, தாராபுரம், அரவங்குறிச்சியில் காற்று பகுதிகளுக்கும் மழை வரலாம், கவனமாக இருங்க. இதற்கும் கரூர், பழனி, அரவங்குறிச்சி, வேடசந்தூர், மணப்பாறையில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன, கவனமாக இருங்க. தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மழை இல்லாமல் இருக்குது. இன்றைக்கும் மழை பதிவாகும். நேற்று வந்து இந்த திண்டுக்கல் சில இடங்களில் மழை இந்த மதுரைக்கு வடக்கே திண்டுக்கலுக்கும் மதுரைக்கும் இடப்பட்ட ஒரு சில இடங்களில் மழை பதிவான நேற்று. அதே போல் ராஜபாளையம் வடக்கு பகுதியில் கனமழை பதி பதிவானது. இன்றைக்கு வந்து நேற்றை விட அதிகமான மழை இருக்கின்றன, எதற்கும் கவனமாக இருங்க. காரைக்குடி, பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, மேலூர், மதுரைக்கெல்லாம் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கலாம். இன்னும் வடமேற்கு வெப்பக்காற்று தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வருகிறது. இதனால் வடமேற்கு வெப்பக்காற்று சீக்கிரமாக கூட மழை உண்டு பண்ணலாம், கவனமாக இருங்க. மதுரை, வாடிப்பட்டி, நத்தம், திண்டுக்கல், கொடைக்கானல், தேனி மாவட்டம், அதே போல் ராஜபாளையம் பல்வேறு இடங்களில் கனமழை இருக்குது. ராஜபாளையம் மேற்கு பகுதி, ராஜபாளையம் கிழக்கு, தெற்கு, அதே போல் அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் திருவைகுண்டம், கங்கை கொண்டான், தூத்துக்குடி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை மழை எதிர்பார்க்கலாம். காயல்பட்டினம், திசையன்விளை, நாகர்கோவில், நாங்குநேரி, கடையநல்லூர், ராஜபாளையம் தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மழைக்கான சாதகம் இருக்குது. தென் மாவட்டம் எந்த இடத்துலும் மழை பெய்யலாம். எல்லா இட எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் காற்று சரியாக நுழையணும். இப்போ மதியம் இரண்டு மணிக்கு ஒரு பதினோரு மணிக்கு நுழைந்தாலே மழை அதை வந்து கொடுக்கும். அந்த காற்று நுழையக்கூடிய நேரத்தை பார்க்கணும். அதாவது காற்று வந்து இரண்டு மணிக்கு, மூன்று மணிக்கு, நாலு மணிக்குள்ளே நுழைந்தால் நம்ம தமிழகத்தில் இன்றைக்கி வந்து பரவலான மழை வந்து எதிர்பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு ஒன்று. வாய்ப்பு இரண்டு, ஒரு அஞ்சு மணிக்கு மேலே, ஒரு அஞ்சு அஞ்சரை ஒரு ஆறு மணிக்கு காற்று நேற்று போல் தாமதமாக நுழைந்தால் மழைப்பொழிவு சில இடங்களை மட்டும் கொடுக்குங்க. இதுதான் காரணம். வாய்ப்பு ஒன்று, சீக்கிரமாக காற்று நுழைந்தால் அதிகமான மழை, பரவலான மழை. ஒருவேளை கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே ஆறு மணிக்கு ஆறரை போல் காற்று நுழைந்தால் அது வந்து மழை கொடுக்காது. பெரும்பாலும் சீக்கிரமாக மழை தொடக்குவதற்கு இந்த முக்கியமாக இந்த காற்று வந்து நுழையணும். நேற்று பார்த்தீங்கன்னா காற்று நுழையாமல் இருந்ததால மழை இல்லை. இன்றைக்கி வந்து எதிர்பார்க்கலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாக அந்த மழை வந்து உருவாக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கு இன்னைக்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, அதே போல் முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டையில் கூட கனமழை பெய்யலாம் ஒரு வாய்ப்பாக இருக்குது. வடக்கு டெல்டாவில் அதிகமான ஒரு வாய்ப்புங்க. அதே போல் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், அரியலூர், கும்பகோணம், நீடாமங்கலம், மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டையில் சில இடங்களை கனமழை பதிவாகலாம். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்றால் சற்று பரவலாக கூட மழை இருக்கலாம். பரவலாக கூட பரவலான மழைக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. ஏன்னா காற்று, கடல் காற்று நுழையும் இடமே டெல்டாவில் தான். முதல்ல இந்த காற்று நுழை எந்த முதல்ல ராமநாதபுரத்திற்கும் இந்த கோடியக்கரைக்கும் இடப்பட்ட பகுதியில் தான் முதல்ல மழை வந்து உருவாகும். ஏன்னா அங்கே தான் அந்த காற்று வந்து நுழையும். அந்த அந்த காற்று வந்து நுழையக்கூடிய அந்த நேரத்தில் தெற்கு டெல்டாவில் சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். எதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஏன்னா உள் மாவட்டம், வடக்கு, இந்த வட தமிழிலிருந்து கூட மழை வரலாம். எதற்கும் கவனமாக இருங்க. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருத்தணி, சித்தூர், வேலூர் கண்டிப்பாக மழை இருக்குது. அதேபோல் கிருஷ்ணகிரி, தருமபுரி சொல்லியாச்சு. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு மழை இருக்குது. ஈரோடு மழை பெய்யலாம். சேலம், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல் மழை இருக்குது. அதே போல் சித்தூர், சென்னைக்கெல்லாம் மழை எதிர்பார்க்கலாங்க. அதே போல் புதுச்சேரி, கடலூர் சில இடங்கள்லாம் மழை எதிர்பாருங்க. மதுராந்தகம், செங்கல்பட்டு, அதே போல் மரக்காணம், பழையவேற்காடு முதல் இந்த சென்னை சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் இந்த கடலோரத்தில் மழை உருவாகலாம் வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களில் வடமேற்கு வெப்பக்காற்று வந்து வந்து கொண்டிருக்கிறது. அதிகமான மழை எதிர்பார்க்கலாம் இன்னைக்கு. இப்போ ஹைதராபாத்திலிருந்து கூட ஒரு மழை வந்துகிட்டு இருக்குது. ஹைதராபாத்து, வரங்கல், அதே போல் விஜயவாடா வந்து ஒரு மழை மேகம் வந்துகிட்டு இருக்குது. அந்த மழை மேகமும் ஒன்று சேர்ந்து மழை கொடுக்கலாம். எல்லாமே எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று முதல் நம்ம தமிழகத்தில் மழை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பாருங்கள். நன்றிங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களும் முழுவதும் தினசரி மழை தான். கவனம் கவனம், மழை வந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. நன்றி.